Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம sasti murugan valipadu parigaram தான் பார்க்க போகிறோம். முருகன் எப்பொழுதும் உங்களுடன் இருக்க இன்று இரவுக்குள் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து சஷ்டி, ஒவ்வொரு சஷ்டிக்குமே நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை சொல்லலாம், தினமுமே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்களுடனே இருப்பார். முருகனின் துணை எப்பொழுதும் உங்களுக்கு வந்து இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதே போல் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, இந்த மாதிரி என்ன வரம் உங்களுக்கு வந்து வேண்டுமோ அதை வந்து நீங்கள் மனதில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொன்னாலே போதும். கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். அதை என்ன மந்திரம், எப்படி சொல்வது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுக்கு உரிய நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி தான் நம்ம எல்லோருக்குமே நினைவுக்கு வரும். அந்த சஷ்டி ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டியாகவும் தேய்பிறை சஷ்டியாகவும் வருகின்றது. இந்த மே மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை இந்த வளர்பிறை சஷ்டி வந்து வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி இந்த ஒரு மந்திரத்தை அந்த சஷ்டி திதி முடிவதற்குள் அந்த இரவுக்குள் நீங்கள் வந்து இருபத்தி ஏழு முறை சொன்னாலே போதும். நிச்சயமாக அந்த முருகனின் துணை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். முதல்ல இந்த மந்திரத்தை வந்து பார்ப்போம். அதுக்கப்புறமா அதன் பலன்களையும் எப்படி சொல்றது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அந்த முருகப்பெருமானின் மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய சுவாமியே நமோ நமக. ஓம் சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய சுவாமியே நமோ நமக. இதுதான் அந்த அழகான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த சஷ்டி அன்னைக்கு சொல்ல ஆரம்பிங்க. தினந்தோறும் தாராளமாக சொல்லலாம். இந்த சஷ்டி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் விரதமாக அனுஷ்டித்தால் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. அப்படி விரதம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அன்றைய தினம் உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அந்த இரவுக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் இருபத்தி ஏழு முறை நீங்கள் வந்து சொல்லணும். இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். அதற்கு மேலேயும் நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இதை வந்து தினமுமே நீங்கள் வந்து சாயந்தரம் ஆனால் நீங்கள் சொல்லலாம், காலையில் சொல்லலாம். பூஜை அறைக்கு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு விட்டு தினம்தோறும் காலை அல்லது மாலை இந்த மந்திரத்தை ஒரு ஏழு நாள் வந்து சொல்லி பாருங்க. அதுக்கப்புறமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்கள் பக்கத்திலேயே அந்த முருகப்பெருமான் இருப்பதை நீங்கள் வந்து உணர முடியும். அந்த முருகனின் துணை உங்களுக்கு வந்து இருப்பதை நீங்கள் வந்து உணர முடியும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை நீங்கள் வணங்கினாலே போதும், அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து விடுவான் கந்தன்.
நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம முதல்ல கடவுள்கிட்ட தான் அந்த பிரச்சனையை வந்து சொல்லுவோம். கடவுளே இதிலிருந்து என்னைய காப்பாற்று அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது முருகப்பெருமானே நேரில் வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். யாருமே இல்லை அப்படின்னு க நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. யாமிருக்க பயமேன் அப்படின்னு அந்த கந்தன் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவான். முருகர் கோவிலுக்கு நீங்கள் அன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு போறீங்க அப்படின்னா அந்த கோவிலில் அமர்ந்து கண்களை மூடி அஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்குள் ஒரு தெய்வீக மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க, உணர்வீங்க. ஒரு மன அமைதி, உங்கள் மனம் லேசாகும். எவ்வளோ பிரச்சனையோடு போயிருப்பீங்க, இந்த மந்திரத்தை அந்த கோவிலில் அமர்ந்து முருகன் முன்பாக சொல்லும் பொழுது அந்த முருகனே உங்களுக்கு நேரில் வந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் துணையாக இருந்து எந்த கஷ்டங்களும் உங்களை வந்து பாதிக்காமல் முருகப்பெருமான் காப்பாற்றுவார். கண்டிப்பாக இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை சஷ்டி அப்பதான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். முருகர் கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் உட்கார்ந்து சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போவதை நீங்களே வந்து காண்பீங்க. அதே போல் அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, வேறு ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு ஓடியே போய்விடும். அதனால் கந்தனை நம்புங்க, உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டான் கந்த பெருமான். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.